ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாராந்தை பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க ஃபோர் வேலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க ஃபோர் வேலிருந்து மொத்தம் முப்பது ஏக்கர் இருக்குது ஆக்சுவலாக இந்த முப்பது ஏக்கர் கூட வந்து மொத்தம் இது எண்பத்தஞ்சு ஏக்கர் உள்ளதாகும் அவங்ககிட்ட வந்து இது இது பக்கத்துலேயே மீதியான ஐம்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குது ஸோ எல்லாம் சேர்த்து தான் அவங்க ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு சென்டோட பதினஞ்சாயிரம் ரூபா கேட்டாங்க இந்த முப்பது ஏக்கருக்கான விளம்பரம் தான் இந்த வீடியோ ஸோ இந்த இந்த விளம்பரத்தில் வரக்கூடிய இந்த முப்பது ஏக்கர் மட்டும் நீங்கள் வாங்குதா இருந்தால் விலை கூடும் அப்படின்னு அவங்க தரப்பில் சொன்னாங்க ஆனால் நாங்கள் அதே ரேட்டில் வந்து வேணும் அப்படின்னு நாங்கள் வந்து கேட்டிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆட்டு பண்ணை இப்போ பார்த்த பில்டிங் வெளிப்புறமாக காணிச்சியம் ஃபஸ்ட்டு தனி கிச்சன் தனியாக இருக்குது இது வந்து லேபர் தங்கிறதுக்கும் அவங்க வந்து வீடு வந்து போனால் தங்கிறதுக்குள்ள இடமும் டாய்லெட் தனியாக இருக்குது தனி கிணறு இருக்குது போர் இருக்குது இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது ஆட்டுப்பண்ணை பார்த்தீங்கன்னா பெரிய கட்டிடமாக இருக்குது மிகப்பெரிய கட்டிடம் ஆட்டுப்பண்ணை ஒரே ஒரு கையெழுத்து தான் நல்ல ரெட் சாயில் உள்ள உள்ள கட்டிடங்கள்லாம் பார்த்தீங்க பாத்தீங்க எவ்வளவோ கட்டிடங்கள் எல்லாம் தனி கிச்சன்லாம் தனியாக கிச்சன் வச்சிருக்காங்க ரூம் வந்து ஓட்டு வீடோ சீட்டு வீடோ இல்லை நல்ல டெரஸ் பில்டிங் தான் போட்டிருக்காங்க சொட்டு நீர் பாசனம் நிலம் முழுவதுமாக போடப்பட்டுள்ளது சொட்டு நீர் பாசனம் நல்ல நாலு பக்கமும் கேட் போட்டிருக்காங்க நாலு பக்கம் வேலி போட்டு கேட் போட்டிருக்காங்க புளி நிற்கிது தேக்கு நிற்கிது இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதையை பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமான பாதையில் உள்ளே வரலாம் தார் இருந்து சுமாராக ஒரு கிலோமீட்டர் வந்து உள்ளே வர வேண்டியிருக்கும் தார் இருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் அதுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஒரு கிலோமீட்டர் சுமாராக நீங்கள் உள்ளே ஏறி வரணும் மாமரம் நிற்கிது எல்லாம் இது இந்த மரங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு மரம் தான் ஒன்று ரெண்டு மாமரம் சில புளிய மரம் இந்த மாதிரி நிற்கிது ரொம்ப அதிகமாக இல்லை விவசாயம் வந்து கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் இந்த ட்ரிப்பு போ வாட்டர் ட்ரிப் போட்டிருக்கனால உங்களுக்கு வந்து நல்ல விவசாயம் செய்துட்ருக்காங்க ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளை வச்சு நடத்திட்டுருக்காங்க ஸோ இதெல்லாம் வந்து அந்த ட்ரிப்பு சொட்நீர் பாசனம் போட்டிருக்காரு மண்ணை பாருங்கள் மண் மேல விசேஷமான நல்ல ஒரு ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு மண்ணாக இருக்குது போர்லையும் உங்களுக்கு நல்ல கிரவுண்ட் வாட்டர் இருக்க போய் நல்ல தண்ணி வருது ஸோ நண்பர்களே ஒரே ஒரு தான் உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள் ஏன்னா போர் மட்டுமே நாலு போர் இருக்குது இந்த ஒரு முப்பது ஏக்கருக்குள்ளே ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ